பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு ரிஷபராசி பெண்கள் எல்லா துறைகளிலும் சிறந்து விளங்குவாங்க. வீட்டில் அவங்களுடைய டாமினேஷன் தான் இருக்கும், மீனாட்சி ஆட்சி தான் இருக்கும். அதை ஆண் மக்கள் புரிஞ்சுக்கிடணும். கணவன் மனைவிக்கு இடையில ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். மூன்றாம் நபரால் பிரச்சனை வரும். இது மிக முக்கியம். புருஷன் பொண்டாட்டி கடையில் பிரச்சனை வராது. யாராவது ஒருத்தர் கொளுத்தி போட்டு போயிடுவாங்க. அதை நம்பியே இவங்க வாழ்க்கை வீணாக போயிடும். இவங்க ரெண்டு பேரும் உண்மையை உணர்ந்துக்கிட்டு வாழ்க்கையில் இல்லை இல்லை நம்ம தப்பு பண்ணிவிட்டோம், யாரோ நம்ம வாழ்க்கையை கெடுத்துட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சு வரும்போது இளமை போயிருக்கும். பெண்கள் பல துறைகளில் உயர்ந்து வருவாங்க, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. இதில் நீங்கள் முக்கியமாக தெரிஞ்சுக்கணும், ரிஷபராசிக்கு எட்டாம் இடத்துல நாலு கிரகம் சேர்ந்துருச்சு. அப்போது நெருப்பினால் விபத்து இந்த ஆண்டு, மின்சார விபத்து, இதெல்லாம் ரிஷபராசிக்கு இருக்கு. இதுலலாம் இவங்க ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டுமே அதில் கவனமாக இருக்கணும். வீட்டில் கேஸை பற்ற வச்சுட்டு ஏதோ ஒரு வாசலை காலிங் பெல் அடிக்குது, யாரோ கூப்பிடுறாங்க அப்படின்னு போவாங்க. கேஸ் பற்ற வச்சுட்டு அந்த ப்ராப்ளம் ஆகும். இல்லை மின்சாரத்தினால் விபத்து வரும். இந்த அடிப்படை பிரச்சனைகள் இருக்கிறதுனால அதில் கவனமாக இருக்கணும். ஒரு ஹெல்த் இஷ்யூ வருது, உடனடியாக மெடிக்கல் அட்வைஸ் எடுக்கணும். ஆறுக்குடைய சுக்கிரன் போய் எட்டில் உட்காந்தான். அப்போ ஒரு ஒரு கண்டம், ஒரு பிரச்சனை இருக்கு இருக்கு, அது இல்லைன்னு இல்லை. ஆனால் அதில் இவங்க கவனம் செலுத்தணும். அப்போ ஒரு சந்தேகம் வரும், என்ன இப்படியா பலன் சொல்லிட்டு இருக்கீங்க? தசாபுத்தி நல்லா இருந்துச்சுன்னா கோச்சார பலன் மோசமாக இருந்தாலும் எந்த கெடுதலும் ஆகாது. தசாபுத்தி மோசமாக உங்களுக்கு இருந்துருச்சு வச்சுக்கோங்க, யாரும் காப்பாற்ற முடியாது. முக்கியம் அங்கே தான் இருக்குது, சுவிட்ச் போர்டு அங்கே தான். ஸோ அவங்கவுங்க ஜாதகத்தில் தசாபுத்தி நல்லா இருக்கணும். ஸோ எட்டில் இப்படி நாலு கிரகம் சேர்ந்துருக்கிறதுனால மின்சார விபத்துக்கள், சாலை விபத்துக்கள், கார், சுக்கிரன் உட்காந்துருக்கான் பாருங்க, கார்களில் போகும்போது கவனமாக இருக்க வேண்டியது, அதெல்லாம் இந்த ஆண்டு ரிஷபராசிக்காரங்களுக்கு ரொம்ப அவசியம்.